அயோத்தியில் ராமர் திரும்பி வந்து பட்டாபிஷேகம் செய்து கொள்கிறார். அப்போ எல்லாரையும் கூப்பிட்டு இருக்கிறார், குகனை கூப்பிடல. அப்ப இங்க இருக்கிற மக்கள் கேக்குறாங்க அக்கறைக்கு போகும்போது, என்னப்பா இன்னைக்கு ராஜ்யாபிஷேகம், ராமனுக்கு அயோத்தியில பட்டாபிஷேகம் நடக்குதே, உன்ன கூப்பிடலையா அப்படின்னு பொழுது, நான் அங்க போயிட்டா இக்கரையிலிருந்து அக்கறைக்கு கொண்டு சேர்க்கிறது யாரு? என்னை இக்கரையிலிருந்து அக்கறைக்கு சேர்த்து விடுவான் அவன். அவனுடைய பதில பாருங்க. அதாவது இந்த வாழ்க்கை இம்மையிலிருந்து எனக்கு மறுமை தருவான் அவன். ஆனா உங்களுக்கெல்லாம் வந்து இக்கரையிலிருந்து அக்கறைக்கு போறதுக்கு நான் தானே இருக்கேன். இங்க நான் என்னுடைய கடமையை பார்த்தேன்னாக்க அது வந்து நான் ராஜ்யாபிஷேகம் பார்த்ததுக்கு சமம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுட்டு, அன்னைக்கு இரவு அவன் வீட்டுல வந்து உட்கார்ந்தானா நிம்மதியா உட்கார்ந்துட்டு, ராமா உனக்கு இன்னைக்கு பட்டாபிஷேகம் எல்லாம் ஆயிருக்கும் இல்லைன்ன பொழுது அவனுக்கு மட்டும் அந்த காட்சி கண்ணில் தெரிந்தது. இது எப்படிங்க இதெல்லாம் நடக்கக்கூடிய விஷயமா அப்படின்னு கேட்டா அதற்கு காரணம் என்னன்னு கேட்டா, அவன் காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் தன்னுடைய கடமையை செய்தான். ராமன் தன் கடமையிலிருந்து தவறக்கூடாது இல்லையா? தன்னுடைய பக்தன் தன்னை அக்கறைக்கு கொண்டு போனான், நம்ம கிட்ட ரொம்ப பக்தியா இருந்தான், நமக்கு தேனும் மீனும் மானுமெல்லாம் கொடுத்தான் அப்படிம்பாங்க. தேனும் மீனும் கொடுத்தான் அப்படின்னு, அவர் சத்திரியர் தானே அதனாலதான் மீன் கொடுத்தாருன்னு கம்ம நாட்டாழ்வார் அதுக்கு ஒரு விளக்கம் சொல்லுவார். அப்படி பழங்களெல்லாம் கொண்டு வச்சு எங்களெல்லாம் அப்படி பார்த்துட்டானே, அவனுக்கு மனசுல ஆசை இருக்கும் இல்லையான்னு சொல்லிட்டு அந்த காட்சியை அவனுடைய மனக்கண்ணில் தெரியும்படி செய்ததுனால இந்த காளஹஸ்தி வேடனாக இருக்கும் இருக்கட்டும், கங்கை வேடனா இருக்கட்டும், பக்தியினால இவங்க எல்லாரையும் நம்ம ஒரே லெவல்ல வைக்கலாம். காரணம், இந்த பக்தியினால் மட்டுமே இம்மையிலிருந்து மறுமைக்கு போகும் பாக்கியம் கிடைக்கும். அதை நாம புரிஞ்சுட்டாலே போறோம்.